40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு என்னோட ரெண்டாவது படத்தில் அசிஸ்டண்ட்டாக மணி சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். அவரோட ரெண்டாவது படம் அது, உணர்வுன்னு ஒரு மலையாள படம். அதில் நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். இது என்னோட நாலாவது படம் மணி சார் கூட. I am very honoured to be part of this film. And Kamal sir கூட நான் முதல் முதல்ல அவர் பார்த்தது வந்து ஒரு மருதநாயகத்துக்காக என்னை கூப்பிட்டுருந்தார். அந்த படத்துக்காக போனேன். அந்த படத்துக்கு லொக்கேஷன் பார்க்க போகும்போது என் பையன் பிறந்தான், செகண்ட் சன். அந்த பையன் வந்து இந்த படத்தில் அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கான். அவன் இந்த படத்தில் நடிக்கவும் செஞ்சுருக்கான், ஆதித்யா கிருஷ்ணன் சொல்லி. That is a bigger honour. Another thing வந்து என்னோட முதல் சன் வந்து ஒரு கேமராமேன். அவனுக்கும் இந்த படத்தில் செகண்ட் யூனிட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடச்சிது. இதை விட பெரிய சான்ஸ் எதுவும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். I think they will cherish this moment. Thank you Mani sir for giving this opportunity. Thank you Kamal sir for this great opportunity. It's a honour to work with you, and whole cast and crew work really hard for the film. நாங்கள் எல்லோரும் ரொம்ப ஈகரோட வெயிட் பண்ணியிருந்தோம். மணி சார், கமல் சார் படம், அதில் எப்படியாவது போய் அந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணுன்றதில் அந்த படம் அனௌன்ஸ் பண்ண உடனே நான் முதல்ல ஃபோன் பண்ணி நான் இந்த படத்துக்கு ரெடியாக இருக்கேன், என்னை கூப்பிடுங்கன்னு சொன்னேன். ஏன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு திருப்பி கிடைக்காது. அவங்களே ஒரு 37 இயர்ஸ்க்கு அப்புறம் பண்ணுறாங்க. மணி சார் எப்படி கமல் சாரை டைரக்ட் பண்ணுறாருன்னு கண்டுபிடிக்கணும் பார்க்கணுன்னு நான் ஆசையாக இருந்தேன். ஆனால் அந்த சான்ஸ் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஏன்னா அவ்வளோ குயிக்காக ஷூட் பண்ணிகிட்டு இருப்பார். அவர் ஷார்ட் சொல்லிட்டு சார்கிட்ட பேசுனது எனக்கு என்ன சொன்னார், எப்படி நடிக்க வச்சாருன்னு தெரியல. இன்னொரு படம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா பண்ணோம். அந்த படத்தில் நான் போய் அசிஸ்டண்ட்டாக வேடிக்கை பார்த்து எப்படி என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாருன்னு தெரியணும். Because I never had an opportunity to see that. But I am waiting for big screen. அந்த படத்தில் தேட்டரில் போய் பார்க்கணும், மக்களோடு பார்க்கணுன்னு இருக்கேன். ரொம்ப நன்றி sir. Thank you very much.
Thank you sir, thank you so much. இப்போ பொதுவாக மணி சாரோட படங்கள் பார்க்கும்போது எங்களுக்கே வாவா இருக்கும், அப்படியே ரொம்ப பெருமையாக இருக்கும். பட் படம் பிடிச்சிங்க, நீங்கள் தான் அதை ஷூட்டே பண்ணுறீங்க. How do you feel sir?
I always feel nervous working with Mani sir because he is the only director. நான் ஒர்க் பண்ண 60 படம் பண்ணியிருக்கேன். என்ன ஷார்ட் சொல்ல போகிறேன்னு தெரியவே தெரியாது. நம்ம இந்த ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு அதை பார்த்து இப்படி தான் எடுப்பார்னு நினச்சா அது மாதிரி இருக்காது. அங்கே வந்து ஷார்ட்டு வைக்கும்போது, கோரியோகிராஃப் பண்ணும்போது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். So always put me in a spot. நாங்கள் ரொம்ப அலர்ட்டாக இருந்தால் தான் அந்த படத்தை பண்ண முடியும். மணி சார் படத்தை it's not easy to work lethargically. We have to be top of our game.
Super.
Sir, நேத்து யூடியூப்ல ஒரு இன்டர்வியூ பார்த்தேன் சார். அதுல வந்து கமல் சார் இப்படி திரும்பி பார்ப்பாரு, லயன் is always லயன்ற மாதிரி அதுலயே அவரோட பார்வை அப்படி இருக்கும். அவருடைய பார்வையை உங்க பார்வையில பார்க்குற நொடி எப்படி இருக்கும் உங்களோட லென்ஸ்ல பார்க்கும்போது?
நான் வந்து அவர் கூட மருதநாயகம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
அந்த படம் ஒர்க் பண்ணும்போது ஒரு வருஷம் அவர் கூட ட்ராவல் பண்ணோம். அவர் வந்து அவரை பற்றி நான் இப்போ என்ன சொல்கிறது, என்ன புதுசாக நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னாக்கா அவர் வந்து ஒரு ஃப்ரேம் வச்சா என்ன லென்ஸு, என்ன அதுக்கு எவ்வளோ எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்கணும், எப்படி அதுக்கு ஃபோக்கஸுக்காக எவ்வளோ எவ்வளோ மூவ் பண்ணணும், எல்லாமே அவருக்கு தெரியும். ஸோ அவருக்கு வந்து எந்த லைட்டு எங்கே போட்டாலும் அதை கண்ணில் பிடிச்சிடுவார். அது எவ்வளோ இருட்டில் எடுத்தால் கூட அவர் கண்ணில் மட்டும் லைட் இருக்கும். So is always conscious about camera movements and everything. அது it's a delight to watch him through the camera.
Lovely, super
Super sir, thank you so much. நாங்களும் 5ஆம் தேதிக்காக வெயிட்டிங் சார்.
sir. ரொம்ப ஹாப்பி சார், நீங்க இவ்வளோ பேசியிருக்கீங்கன்றது எங்களுக்கு ரொம்ப happy sir.
5th celebrate பண்ண வெயிட்டிங்.
Thank you so much for sharing your experience.
Thank you.
Thank you.